அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலன் நூரி வ அஹ்லிஹி. ஒரே இருப்பில் நமது தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அமலை இன்னைக்குள்ள இந்த ஒரு சிறந்த நாளில் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். மிகுந்த துயரத்தில் இருக்கக்கூடியவங்களும் பலவிதமான கன்ஃபியூஷனில் குழப்பங்களில் இருக்கக்கூடியவங்களும் அவசரமான ஒரு தேவையில் நான் இருக்கிறேன், என்னுடைய இந்த ஒரு தேவை ஒரு நாளில் எனக்கு எனது இருப்பில் என்னுடைய தேவைகள் நிறைவேற வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ஒரு அமலை செய்து பாருங்கள். ஏன்னா பலருக்கும் பலன் கொடுத்த ஒரு அமல். மிகப்பெரிய தேவையை ஒன்று மனதில் வைத்து கொள்ளுங்கள். வேதனையோடு இருக்கக்கூடியவங்களும் இதை செய்யலாம். தேவைகள் அதிகமாக இருக்கக்கூடியவங்களும் ஏதாவது ஒரு தேவை இருக்கிறது எனக்கு அது சீக்கிரம், அதாவது ஒரு அரை மணிக்கூரில் கூட எனக்கு நடந்து கிடைக்க வேண்டும் அப்படின்னா பலருக்கும் இது நடந்து கிடைத்திருக்கிறது. லஹருக்கு நான் இதை செய்தேன், மஹரிப்புக்கு என்னுடைய துவாவுக்கு பதில் கிடைத்தது. அல்ஹம்துலில்லா. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு உடனே பதில் கிடைக்கும். அல்லாவின் உதவி உடனே உங்களுக்கு வந்து சேரும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு அமல் இது. நாம் எல்லாராலையும் செய்து முடிக்கக்கூடிய எளிதான திக்ருகள், ஆனால் வாளை போல் கூர்மையான தீ போல் வேகத்தில் பதில் தரக்கூடிய திக்ருகள். இதற்கு வேண்டி நீங்கள் ஒரு அரை மணிக்கூர் கண்டிப்பாக செலவு செய்து கொள்ளுங்கள். ஒரு அரை மணிக்கூர் போதும். இந்த அரை மணிக்கூரில் உங்களுடைய தேவைகள் நடந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு ஒரு முறையாவது இதை நீங்கள் செய்து பாருங்கள். ஒரு பெரிய ஒரு தேவை இருந்தால், ரொம்ப நாளாக நிறைவேறாத ஒரு விஷயம் இருந்தால், இறைவன் சீக்கிரம் அதற்கு பதில் தர வேண்டும் அப்படின்னு உங்களுடைய மனதில் இருந்தால் அதை கண்டிப்பாக செய்து கொள்ளுங்கள். இதற்கு ஓத வேண்டிய dhikr முதலில் ya arhama rahimeen, ya arhama rahimeen இந்த ஒரு திக்ரை 100 முறை நான் ஓதினேன். நீங்களும் 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள். இந்த திக்ருடைய சிறப்பை நான் எடுத்து சொல்ல வேண்டிய தேவையில்லை. பலருக்கும் தெரிந்தது, எல்லாருக்குமே தெரிந்தது. பல சிறப்புகள் கொண்ட திக்ர்னு எல்லாருக்குமே தெரியும். இதை 3 முறை ஓதும் போதே நமது தேவைகள் நிறைவேறும். இறைவனுக்கு பிடித்த திக்ரு. இறைவன் ஒரு மலக்கை வர ஏற்படுத்தியிருக்கிறான் இந்த திக்ரு ஓதக்கூடிய அடியானின் தேவை கேட்க. அந்த அளவுக்கு சிறந்த திக்ர். இறைவன் நம்மீது கருணையை பொழியக்கூடிய திக்ர் இது. இறைவன் மகிழ்ச்சியோடு நமக்கு பதில் தரக்கூடிய ஒரு திருநாமம் இது. இதை 100 முறை ஓதிய பின் ஹஸ்மால் ஹுஸ்னா முழுவதுமாக அல்லாவின் 99 திருநாமங்களையும் 3 முறை நீங்கள் ஓதுங்கள். ஹஸ்மால் ஹுஸ்னா முழுவதுமாக 99 திருநாமங்களையும் சேர்த்து 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். பல சிறப்புகள் கொண்ட ஹஸ்மால் உஸ்னா, என்னுடைய திருநாமத்தை கொண்டு என்னை அழையுங்கள், நான் கண்டிப்பாக பதில் தருவேன் அப்படின்னு நமது ரப்பு நம்மிடத்தில் நேரடியாக கூறுகிறான். இதை முழுவதுமாக சேர்ந்து ஓதும்போது கண்டிப்பாக இறைவனிடத்திலிருந்து நமக்கு பதில் கிடைக்கும். இனி நாம் எல்லாருக்குமே தெரிந்த துவாவான இது என்னுடைய சகோதரனின் துவா அப்படின்னு நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டி தந்த இந்த ஒரு சக்தி மிகுந்த மீனுடைய வயிற்றிலிருந்து யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா வெளியே கொண்டு வந்தான் இந்த ஒரு துவாவின் சக்தி கொண்டு. அந்த ஒரு துவா எதுன்னு எல்லாருக்குமே தெரியும். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த ஒரு துவாவை 100 முறை நான் ஓதினேன். நீங்களும் 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள்.
என்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக எந்த ஒரு தேவைக்கும் எனக்கு பதில் கிடைத்த ஒரு திக்ராகும் இது. எந்த ஒரு தேவைக்காவது நெய்யத்து வைத்து ஓதினாலும் அது கபூல் ஆகும். ஆயத்து கரீமா அப்படின்னு அழைக்கப்படுகிற சக்தி வாய்ந்த ஆயத் இது. துன்பத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அடியானும் இந்த துவாவை ஓதினால் அல்லாஹு தாலா அந்த துன்பத்தை, அந்த இருளை நீக்கி இன்பத்தை கொடுப்பான். கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க ஓதும் போது வெளிச்சம் போல சந்தோஷமான வாழ்க்கையை கொடுப்பான். துவா கபூல் ஆகக்கூடிய சக்தி வாய்ந்த வசனம். இந்த வசனத்தையும் நீங்கள் 100 முறை ஓதுங்க. அதன் பிறகு allahu Al mustaan இந்த ஒரு dhikr பற்றிய சிறப்பு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் பலருக்கும் தெரியும் செய்யும். ஒவ்வொருவரும் இதை ஓதுன நிறைய பேர் வெற்றி அடைந்திருக்காங்க, பயனடைந்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இதை ஓதும் போதே உங்கள் ஒவ்வொருவரும் வெற்றி பெறுவீங்க. இந்த திக்ரு சூரா யூசுஃப்ல 18வது வசனமான இது நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹு தஆலாவிடத்தில் உதவி தேடிய போது அவங்க ஓதுன அந்த dua allahu Al mustaan, அல்லாவிடத்திலிருந்தே நமக்கு உதவி கிடைக்கும், அவனிடத்திலிருந்தே நமக்கு உதவி தேட முடியும் அப்படின்னு அர்த்தம் வரக்கூடிய இந்த ஒரு திக்ரை 100 முறை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தது சூரா இஹ்லாஸ். சின்ன குழந்தைக்கும் தெரிந்த சூரா. நாம் எல்லாருக்குமே, யாருக்கும் இந்த சூரா தெரியாமல் இருக்க மாட்டீங்க. இதனுடைய சிறப்பு நிறைய இருக்குது, சொல்லிக்கொண்டே போகலாம். இதை ஒரு முறை ஓதினாலே திருக்குரானில் 3ல் 1 பகுதியை ஓதிய நன்மை கிடைக்கின்றது. என்னுடைய குழந்தைக்கு 5 வயசு தான் ஆகுது. என்னுடைய பொண்ணு என்றைக்கும் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த ஒரு சூறாவை அவள் வாசலில் இறங்கின உடனே அவளை அறியாமலே அந்த வாயில் வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பு. நம்ம சொல்லி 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 கொடுக்கும்போது அந்த பிள்ளைங்க வேற அதை வந்து அவங்களுக்கு அறியாமலே அவங்க ஓதி விடுவாங்க. அப்போது திருக்குரானில் 3ல் 1 பகுதி ஓதிய நன்மை கிடைக்கக்கூடிய, நமது தேவைகள் அனைத்தும் நிறைவேறி தரக்கூடிய இறைவனின் சக்தி பெற்ற அந்த ஒரு சூறாவை 3 முறை ஓதுங்கள். இனி அந்த 5 திக்ருகள். முதலில் ya arhama rahimeen 100 முறை ஓதுங்க. ஹஸ்மால் உஸ்னா முழுவதுமாக 3 முறை ஓதுங்கள். ayat kareema லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 100 முறை ஓதுங்க. allahu Al mustaan இந்த ஒரு திக்ரை 100 முறை ஓதுங்க. சூரா இஹ்லாஸ் 3 முறை ஓதுங்க. உறுதியான ஈமானோடு, கண்ணீரோடு, நீங்கள் பொறுமையோடு, அதே இடத்துல அவசர அவசரமாக ஓதாமல் பொறுமையோடு ரப்பிடத்தில் கேளுங்க. நிச்சயமாக அந்த இடத்தை விட்டு எழும்புவதற்கு முன்னதாக இறைவன் உங்களுடைய துவாவை கபூல் செய்து தருவானாக. ஆமீன் ஆமீன். என்னுடைய அனுபவம் இது. நீங்களும் ஒவ்வொருவரும் இதை ஓதி வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னு தான் என்னுடைய ஆசை. ஒரு அவசரமான ஒரு தேவை இருக்கிறது, நீண்ட நாட்களாக நான் கேட்டோம், இன்னும் அது நடக்காமல் இருக்கிறது, என்னுடைய அந்த ஒரு துவா பதில் கிடைக்காமல் இருக்கிறது, என்ன கேட்டாலும் எனக்கு இன்னும் உதவி கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடியவங்க ஒரு நாள் இதை செய்து பாருங்க. இந்த திக்ரு ஒவ்வொன்றுமே தீ வேகத்தில் நமக்கு பதில் தரக்கூடிய ஒரு திக்ராகும். இந்த திக்ருகளின் சிறப்புன்னு பார்த்தா சொல்லிக்கொண்டே போகலாம். ஹதீஸுகளிலும் இடம்பெற்ற திக்ராகும். இதை ஓதி பலரும் பலனடைந்திருக்காங்க. அதில் ஒருவராக நீங்களும் இருக்க வேண்டும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். அனைத்தும் நமது துவா கபூல் செய்யக்கூடிய ஒரு திக்ராகும். இறைவனின் உதவி உடனே நமக்கு வந்து சேரக்கூடிய ஒரு திக்ராகும். இந்த ஒவ்வொரு திக்ரை தனித்தனியாக ஓதும் போதே பலரும் எனக்கு கமெண்ட் அனுப்பியிருக்காங்க.
சகோதரி எங்களுடைய துவா கபூலானது அப்படின்னு நம்ம சேர்த்து ஒரே அமர்வில் கண்ணீரோடு ஈமானோடு நாம் ஓதும்போது, அதை கேட்கும்போது நமது அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து கண்டிப்பாக நமக்கு பதில் கிடைக்கும். நீங்கள் கேட்கக்கூடிய உங்களது விஷயத்திற்கு இறைவனிடத்திலிருந்து உடனே பதில் கிடைக்கும். நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை ஓதுங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவரின் துவாவையும் கபூல் செய்வானாக. இனி இதற்கு வேண்டி எந்த நேரம் நாம் செலவு செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டால் மகரிப்புடைய நேரத்தில் செய்யலாம், அல்லது ஃபஜருடைய நேரத்தில், பரக்கத்து நிறைந்த நேரமாகிய ஃபஜருக்கும் மகரிப்புடைய நேரத்திலும் இதை செய்து அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து உதவியை தேடுங்கள். இன்ஷா அல்லாஹ் கருணை மிகுந்தவன் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வான். இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.